மதுரை கடை சந்தனம்மா
மதுரை கடை சந்தனமா
பொல்லாத பாண்டி முனி உனக்கு மானா மதுரை செவ கட்டா
பொல்லாத மாண்டி முனி உனக்கு மானா மதுரை சேவா கட்டான்.
அஞ்சு சட வரசி வர
அஞ்சு சட பரசி வர
மணப்பட்டியில் இருக்க துவராபதி அம்மன் உனக்கு அழகு சட தோரண இட
உனக்கு அழகு சட தோரணமிட.
சிவகங்கை சீமடா இவட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் சிவகங்கை எல்லையை விட்டு
சிவகங்கை எல்லையை விட்டு கொஞ்ச நேரம் சிவகங்கை எல்லையை விட்டு.
என்னடா வாடுறா கண்டாளிமனே. நான் ஒன்னாவது பாடு பாடிக்கிட்டு இருக்கேன், நீ பன்னெண்டை முடிக்கிற.
ஆமா,
கொஞ்ச நேரம் சிவகங்கை விட்டு ஏன் டவர் கிடைக்கல முண்டை?
இங்கே டவரே கிடைக்கலன்னு
இந்த வாரம் முக்குளி பானை கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க. தா தா தாரா
போடே குட்டம்ல குடி இருந்துச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பாக்கு.
கூட்டம் ரொம்ப மணப்பட்டி பேரு போன ஊர்ல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி கொஞ்ச நேரம் இரவு நேரம் ஆட்டம் பார்க்க.
ஆமா, ஏலோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
பாடி மகித்திருவோம் மச்சான் பந்த பந்தம் தேடிடுவோம். தீ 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 ஹோய்.
பாடி எங்கட மச்சான் பந்த வாசம் தேடிடுவோம்,
பாடி மகித்திருவோம் மச்சான் பந்த பந்தம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏ ராசாய்,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓடுறத கூட்டத்தில் ஏழமா
ஒரு நல்ல கூட்டத்தில் ஏலோ இல்லம்மா போடு ஏலோ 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 எலேலோ எலேலமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
மலைக்கு மகாலிங்க மாமதுர சொக்கலிங்க
மலைக்கு வா
மலைக்கு நல்ல மகாலிங்க மாமதுரை என் சாமி சொக்கலிங்க
மாமதுரை என்ன பெத்த சாமியை சொக்கலிக்க
தானாமல தலைங்க தனுஷ்கோட்டி ராமலிங்க. டே டே டா
வாடா கருப்பு.
எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலோ மாமா ஏலேலோ.
ஏ ஏலோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
போடுறா
மலையாள நாட்டிலே உன்னைய வச்சு வளர்க்க முடியாம டேய் பதினெட்டாம் படியா
கருப்பு வாடா.
மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டேன் மலையாளத்தான் தண்ணியில. ஏன் மலட்டாட்டு கரை உரண்டு ஓடுதுடாய். நீ மேநாட விட்டு நீ கீநாடு இறங்கையில அழுயர விச்சருவா
ஆளு எரவி சருவா.
அசையாது கீநாட்டு என் கருப்பே வெள்ளி புடியருவா.
வாடா கருப்பு எங்கடா
கேட்டவரம் தந்துருமா சாமி,
கேட்டவன் இடமாய சாமி.
கேட்டவரம் தந்துருமா பதினெட்டாம் படியா ஏ சாமி. அந்த பதினெட்டு படிதான் எனக்கு குலசாமிடா.
எல்லோ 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 எலேலோ எலேலமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலமா எலேலோ.
ஒரு ரெண்டுருச்சு உள்ள மணப்பட்டி கிராமம் தாய் உள்ளையா ஒண்ணு சேர்ந்து இந்த சாமி கும்பிடு.
ஊரு திரண்டிருச்சு மணப்பட்டி கிராமம் தாய் புள்ளையா ஒத்துமையா ஆயிருச்சு, நல்லா ஒண்ணு சேர்ந்துருச்சு.
ஒரு ரெண்டுருச்சு உள்ள கிச்சு கிச்சு நத்தீண்டு
கண்டகர் கண்டகர் போடுறா.
ஒரு ரெண்டுருச்சு ஒத்துமையாயிருச்சு ராசாக்கா. இது மாதிரி நீங்க ஆண்டாண்டு நடத்தணும் ராசாக்கா. சாமி ஊரா துணை இருக்கு, மணப்பட்டி சாமி ஊரா முப்பாட்டேன் ஆண்ட சாமி உங்களுக்கு துணை இருக்கு.
டாய்.
நீங்க நூறாண்டு வாழ வேணும்.